ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து தை அமாவாசை, ரொம்ப விசேஷமான நாள். ஏன்னா வருஷத்தில் மூணு அமாவாசை வந்து ரொம்ப விசேஷமான அமாவாசை. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை. இன்னைக்கு வந்து தை அமாவாசை. எல்லோரும் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு விரதம் இருப்பீங்க. அப்படியே நானும் சமைச்சுக்கிட்டே ஒரு சில கதையெல்லாம் பேசலான்ட்டு வந்தேன். நம்ம சைலண்டாகவே பேச வர மாட்டேங்குது முதல்ல இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து வெறும் சாம்பார், அப்புறம் வந்து ஃபுல்லாக கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். பருப்பு சாப்பாடெல்லாம் வச்சுட்டேன். பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டாங்க. ஒரு கதை ஒன்று சொல்லிகிட்டே அப்படியே வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எதுல இருந்து ஆரம்பிக்கலாம்? நேற்று எல்லாரும் இப்போ பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து நான் வந்து சரி இதுக்கப்புறமும் வந்து ஏதாச்சும், ஆனால் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தீங்களா? நான் வந்து அதை வாய்ஸ் கேட்டேன். அதுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி அப்படியே பம்புது அந்த அம்மா. வந்து நான் வந்து பார்த்தேன், காதால கேட்டேன் அப்படின்ட்டு. அது எவ்வளோ வந்து கிரிமினல், நான் கிரிமினல் அந்த மாதிரி தப்பு பண்றவங்க தான் கிரிமினலா யோசிப்பாங்க. ஏன்னா சில பேர்லாம் தப்பே பண்ணாம ஒரு இங்க வீட்டுல நடக்கிறத வந்து நம்ம வந்து மீடியால போட்டு பாக்குறோம் அப்படின்றப்ப தப்பாவே வழி நடத்தி தப்பான வாழ்க்கைக்கு போறவங்க தான் கிரிமினலா யோ யோசிச்சு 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 அப்படியே கிரிமினலான ஒரு புத்தி வரும். இதான் வந்து இந்த சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நார்மலான ஒரு யூடியூபரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் மனுஷங்களா இருக்கட்டும், அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஏதாச்சும் வந்து குடும்பத்தை பார்த்துட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. தப்பு பண்ணிட்டாங்கன்னா ஆமா தப்பு பண்ணிட்டேன் சார், ஏன்னா அதுல இருந்து உண்மையை ஒத்துக்குவாங்க சில பேர். சில பேர் உண்மையை ஒத்துக்காம இல்ல இல்ல அதுக்காக இதுக்காக அந்த மாதிரி வந்து ஒரு சில கேரக்டர்லாம் கிடைக்குது தெரியுதுங்க. அதுல ஒரு கேரக்டர் தான் இப்போ வந்து யூடியூப்ல வந்து கத்திக்கிட்டு கத்திக்கிட்டு இல்ல நான் தான் பெரிய நான் தான் பெரிய நாட்டை திருத்த வந்தேன் அப்படின்ட்டு. நாட்டை திருத்த வந்தேன்னா எனக்கு ஒண்ணு புரியல. ஆஹ் நிறைய பேர் வந்து நேற்று ஒரு படம் பார்த்தேன். அதுல வந்து நம்ம ஜெயம் ரவி சார் நடிச்சிருப்பாரு, சந்தானம் வந்து டாக்டரா இருப்பாரு, வடிவேல் சார் தமன்னாலாம் நடிச்சது. அந்த படம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு வந்து சத்தியமா இதான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ல, மென்டல் ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிற சந்தானத்துக்கு மனசுக்குள்ள போய் நீ டாக்டர் டாக்டர் டாக்டர்னு மனசை ஆழமா பதிய வச்சிருக்காங்க. அந்த மாதிரிதான் இந்த கேரக்டருக்கு வந்து நீ வந்து சமுதாயத்தை வந்து நிலநாட்டி நிக்க போற, நீ தான் இந்த இது தட்டி கேட்கணும் அப்படின்ட்டு மனசுக்குள்ள வந்து ஆழமா இது பண்ணிட்டாங்க. அதனாலே இந்த அம்மா வந்து சமுதாயத்துல நடக்கிற எல்லா தப்பையும் நான் என்ன கேக்குறேன், எங்கெங்கயோ வந்து திருடுறாங்க, இப்படி எல்லாம் பண்ணிட்டு போயிடுறாங்க, அதை போய் கேளு. எவ்வளவு பேர் இருந்தா இப்ப கூட ஒரு பொண்ணு நாலஞ்சு கல்யாணம் பண்ணி சீட்டிங் பண்ணுது, அதை போய் கேளு. அதெல்லாம் கேட்க மாட்டேன், ஏன்னா அதெல்லாம் உன்னோட கேட்டகிரி. அதனால நீ நீ அது அந்த மாதிரி தானே மேட்ரிமோனி அந்த மாதிரி அந்த மாதிரி நானும் வேலை பார்த்துட்டே வந்து இது பண்றேன்.
நானும் அந்த மாதிரி வந்து கேட்க முடியாது. ஆஹ் நான் வந்து இந்த யூடியூப்ல யார் யார் வந்து என்ன பண்றாங்களோ, யார் யார் நல்லா இருக்கக்கூடாதோ அவங்கள தான் நான் கேட்பேன். ஏன்னா அவங்களாம் அப்படி சம்பாதிக்க கூடாது. என்ன சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட வீட்டுல நடக்கிற விசேஷத்தை சொல்றாங்க. நாங்க வந்து இந்த சாரி விற்கிறோம், இந்த மசாலா பொடி விற்கிறோம், இந்த எண்ணெய் விற்கிறோம் அப்படின்னு இந்த டிக்டாக்ல வந்தவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க சம்பாத்தியதையும் பாக்குறாங்க, அவங்கவுங்க வீட்டுல நடக்கிறதையும் போடுறாங்க. ஏன்னா அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே அவங்க குடும்பத்துல ஒருத்தவங்களா நினைச்சிருக்காங்க. நீ எப்ப வந்து நீ இப்ப வந்துட்டு ஆஹ் மக்களே இந்த மக்களேன்னு உன்னோட பேரை வச்சு உனக்குன்னு ஒரு சில மக்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி வந்து அவங்கவுங்க ஃபாலோவர்ஸுக்கு அவங்கவுங்க நிறைய மக்கள் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீ வந்து போய் சொல்லணும், பார்க்காதீங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க, அதெல்லாம் ரொம்ப மோசம், ரொம்ப சட்டம், எப்படி சொல்றது, சமூக சீர்கேடு அப்படின்ற மாதிரி நீ போய் சொல்லணும். ஏன்னா சொல்ல முடியாது, இவங்க தானே உனக்கு தேவை, இவங்க இவங்க பேசினாதான் நீ அடுத்த லெவலுக்கு அப்படி பெரிய சட்டத்தை கே சமுதாயத்தை கேட்க வந்த ஆள் மாதிரி நீ வந்து அப்படி தெரிய முடியும். அவங்க வந்து படிச்சிருக்காங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்க, நிறைய பேர் வந்து அதுலயே வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதுல எங்க உனக்கு வலிக்குது? ஏன்னா அவங்க யூடியூப் அவங்க ஃபாலோவர்ஸுக்கு வந்து அவங்க வந்து உண்மையா இருக்காங்க. இன்னைக்கு என் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டோம், இதை பண்ணோம், அதை பண்ணோம், அடுத்து எங்க கோயில் திருவிழாவுக்கு போறோம், நாங்க இங்க போறோம், கொடைக்கானல் போறோம், இங்க வந்து காது குத்துக்கு போறோம், இங்க வந்து கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்ட்டு அதை ஒரு வீடியோவா எடுத்து வந்து போடுறாங்க. நான் ஒண்ணு கேக்குறேன், இப்போ வந்து பொதுவா வந்து மக்கள் ஒரு சில பேருக்கு, எல்லா மக்களுக்கு வந்து ஒரு சில பேரு அவங்க வீட்டுல என்ன நடந்துச்சு, இவங்க ஒரு ஊருக்குள்ளே எடுத்துக்கோங்களேன், ஓ அப்படியா அவ கதை தெரியுமே அப்படின்னு புரணி பேசுறவங்களே நிறைய பேர் இருக்காங்க பொம்பளைங்களே. இது உண்மையாலுமே இது இப்போ எப்படி சொல்றது, குழாயடி சண்டை சண்டை மாதிரிதான் இதுவும் நடக்குது. அப்படி வந்து ஆஹ் அப்படி வந்து தெரிஞ்சுக்கணும்ட்டு இப்போ உள்ள மக்களுக்கு வந்து அதான் வந்து வேலையே. இவங்க இந்த இந்த சேனல் இவங்க என்ன பண்றாங்க, ஓ இவங்க இது பண்றாங்களா, அவங்க வீட்டுல உட்காந்துட்டு வேற வேலை இல்லை. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து வருமானம் இருக்காது, புருஷன் வேலை பார்த்து சம்பாரிச்சுட்டு வந்து போட்டாதான் அவங்களுக்கு சோறு, இல்ல அவங்க எதுனா வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு வந்து வீட்டுல சாப்பாடு. அதனால வந்து ஊர் உலகத்துல என்ன நடக்குதுன்னா அவங்க வந்து அதை பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபெமிலியரான டிக்டாக் கப்பல் சொல் சொல்லலாம். ஏன்னா அவங்களோட இதுக்கு அப்படிதான் சொல்லணும். அதுங்க வந்து அவங்களோட வீட்டுல நடக்கிறத அதுங்க வந்து மீடியாவில் போடுதுங்க. என் வீட்டுல இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னா அதை பாக்குறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. இப்ப நீ வந்து இல்லாத கட்டுக்கதையெல்லாம் சொல்லும்போது உனக்குள்ளேயே வந்து நீங்க வந்து பெரிய உம் சிங்கப்பெண், சிங்கப்பெண்ணா நீ, அத்தே சிரிப்பு தான் வருது, சிங்கப்பெண்ணுக்குன்ற அர்த்தமே தெரியாம. அப்புறம் என்னமோ இல்ல சொல்லியிருந்தாங்க. ஆமா, அவங்க அவங்க வந்து பெரிய ஒரு அப்படின்னு சிங்கப்பெண்ணுன்னா அவங்க ஒருத்தவங்க தான் இந்த தமிழ்நாட்டிலேயே. அவங்க பேரை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி அவங்க பேரெல்லாம் இழுத்து என்ன ஒரு என்னோடது மெமரி ஃபுல்லாயிடுச்சு. இந்த படம்லாம் வந்து பா ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய இது பண்ணுறது, டவுன்லோட் பண்ணுறது, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அது மாதிரி நிறைய வந்து சொத்து இருக்கா இது இருக்கா. ஏன்னா வந்து அவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. இந்த அம்மா சரியான கோடீஸ்வரி, ரொம்ப பல கோடிக்கு அதிபதி, எல்லாம் ஃப்ராடு. வச்சிருக்கிற காரு கூட வந்து ஒருத்தன் ஆட்டையை போட்டது மேட்ரிமோனியில் இந்த மாதிரி க இது பண்ணி. நம்ம பொழப்பே கேவலமான பொழப்பா இருக்கு. இதுல வந்து ஊரை வந்து திருத்த வந்துட்டேன், நாட்டை திருத்த வந்துட்டேன், சமூகத்தை திருத்த வந்துட்டேன். ஐயோ எம்மா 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 முடியல. நாட்டை பார்த்தா நிறைய நாட்டை க பாதுகாக்க காவல்துறை இருக்காங்க. பாவம். ஆனா சத்தியமா சொல்றேன், இந்த இதுல இருக்கிறவங்க, ஏன்னா வந்து இன்னொரு விஷயம் இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த அம்மா வந்து எல்லாத்தையும் விசாரணைக்கு கூப்பிடுவாங்க, அப்படியே போய் பம்புவாங்க. பம்பிக்கிட்டு அங்க வந்து சார் இல்லை சார் இப்படி சார் இப்ப இங்க வீடியோ வீடியோ முன்னாடி ஒரு கேரக்டர் சரிங்களா, நான் நான் வந்து எதுக்கும் பயப்பட மாட்டேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ வச்சுக்கோ அப்படின்ற ஒரு பேச்சு. அப்பதான் நீங்களாம் வந்து நம்புவீங்க அப்படின்ட்டு. ஆஹ் அங்க போயிட்டா அங்க ஒரு பேச்சு. அதனால இது யார் மேல பழி சொல்லி யாரை வந்து கெட்டவங்களாக்குனாலும் நீங்க நம்புங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுவா, என்ன வேணாலும் பண்ணுவா, அதை வந்து நீங்க நம்பிக்கிட்டே இருங்க. ஆனா மத்தவங்க எல்லாம் காதுல வாங்காம அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒன்னும் இல்லை, இந்த ஒருத்தன் பச்சை கலர் சட்டை போட்டுட்டு ஒருத்தன் வந்து எல்லாத்தையும் எல்லா படத்தையும் வந்து விமர்சி விமர்சனம் பண்ணிட்டு இருப்பான் பாத்தீங்களா? அந்த ஆளு அந்த ஆளு மாதிரி நினைச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை, இந்த ஆளு இப்படிதான் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ஆஹ் அந்த ஆளு மாதிரி நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் காதுலயே வாங்கிக்க கூடாது. இதை நீங்க காதுல வாங்குறதுனால தானே அது பெரிய ஆள் ஆகிக்கிட்டு இருக்கு. அது நம்ம தான் இந்த நாட்டை திருத்த வந்தோம், எல்லாத்தையும் ஆஹ் சமுதாயத்தை வந்து திரும்ப திரும்ப நான் அதே விஷயத்த பேசி பேசி எனக்கு இதாயிரும் போல. என்னைய வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, வேணாம் தேவையில்லாம ஏக்கா நீங்க இது பண்றீங்க வைக்கிறீங்க. என்னைய சொன்னா என்ன சொல்ல முடியும்? என்னால எனக்கு வித்தேன்னு சொல்லும். அதுதான், அதுவும் அவ மெட்ராஸ்ல இருக்கிறவ, அவ என்னைய கெட்ட பேர் ஆக்கணும்னு அவ அந்த சைட்ல வந்து இது பண்ணது. அதே ரெக்கார்டு பண்ணதை இதே நான் தப்பானவன்னு சொல்லி ரெக்கார்டு பண்ணலாம்ல, ரெக்கார்டு பண்ணி போட்டுக்கலாம்ல, சொல்லுங்க. அந்த மாதிரி அவளுக்கு ஒரு வழியே இல்லை. அந்த மாதிரி அந்த அந்த விஷயத்த மட்டும்தான் சொல்ல முடியும், வேற ஒன்னும் சொல்ல முடியாது.
நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் மக்களே, ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். மேல இருந்து ஆண்டவன் ஒருத்தர் பார்த்துட்டு தான் இருக்கான். அதனால வந்து ஒரு சில கழுசுறீங்க அதுங்கெல்லாம் வந்து கேவலமான ஒரு இது. இதுங்கெல்லாம் வந்து இதுங்க இதுக்குன்னே ஒரு வந்து குரூப் ஒரு ஒரு இதாக ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஆஹ் நாங்க வந்து இப்படி இது பண்ண வந்துட்டோம் அப்படி இப்படின்னு பேசுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க அவங்க எல்லாத்துக்கும் மூட்டை தூக்குறவனுக்கு ஒரு ஒரு திறமை இருக்குன்னா யூடியூப்ல சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு திறமை இருக்கு. அந்த மாதிரி அதுங்க வந்து சம்பாரிச்சு அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லாத்தையும் நினைச்சு எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்லிக்கிறாங்க. அதவே வந்து இது இது எப்படி ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் சொல்லி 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 இது சம்பாதிக்குதோ, இதை விட கேவலமா அவங்க ஒன்றும் சம்பாதிக்கல. சரிங்களா? அவங்களோட ரீல்ஸ் போடுறாங்க, அவங்க வீட்டுல நடக்கிறத வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. நாங்க இங்க போறோம், அதை வாங்கணும், இதை வாங்கணும், அதை பண்றோம், இதை பண்றோம். நிறைய சாரி சேல்ஸ் பண்றாங்க, மசாலா பொடி, எண்ணெய் கிண்ண என்னென்ன இது பண்ணுமோ ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. நிறைய கடைங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. நாங்க இங்க அதை வாங்கணும், அங்க போய் வாங்குங்க, இதை பண்ணுங்கன்னு நிறைய யூடியூப்ல சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து நல்ல வழியில தான் போறாங்க. இந்த மாதிரி இது வந்து நார வேலை பார்த்துட்டு இருக்கு பாருங்களேன், இந்த வேலைக்கு இவங்க அவங்களாம் போல. அதனால இவ பேசுறது மட்டும் ரொம்ப கரெக்டா இருக்கே அப்படின்னு சொல்லி கூத்தடிக்கிறதுக்கு, சொம்பு தூக்குறதுக்கு நிறைய கூட்டம் இருக்கும். ஆஹ் இதெல்லாம் வந்து காதுல வாங்கிக்காம அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப அங்க மதுரையில கம்ப்ளைண்ட் ஆயிருக்கா, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா இது சரியான கிரிமினல் கேடி அப்படியே நான் கா கண்ணால பார்த்தேன், காதால கேட்டேன், அதான் நான் சொன்னேன். நீ நான் வந்து எப்படி வேணாலும் நீ வந்து வாய் இருக்குன்னு பேசலாம், எல்லாத்துக்கும் ஒரு முடிவுன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு முற்றுப்புள்ளின்னு ஒண்ணு இருக்கு. உப்பு உப்பு அப்படி தொட்டி தொட்டு தின்னு பார்த்தவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அதே மாதிரி பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்படுவான் அப்படின்றதுல இந்த பழமொழிலாம் உண்மையா இருந்துச்சுன்னா நடக்கும், என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பா நடக்கும். நீங்களும் பார்க்க தானே போறீங்க. நான் இன்னைக்கு சாயந்தரமா முடிஞ்ச நான் லைவ் வரேன். ஒரு ஒன்பது நைட்டு வரேன், ஒரு ஒன்பது மணிக்கு லைவ் வரேன். எல்லாரும் பேசலாம் ஒரு ஹாஃப் அன் அவர். ஏன்னா நான் வந்து நிறைய பேர்த்துட்டு பேசணும், அதனால வந்து லைவ் வரேன். இப்போ நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் சமைச்சிட்டு மத்தியானம் சாப்பாடு கொண்டு போய் ஸ்கூலில் போய் கொண்டு கொடுத்துட்டு அடுத்து கோயிலுக்கு போகணும். இன்னைக்கு நேற்று வந்து முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன், ரொம்ப விசேஷமா இருந்துச்சு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வந்து தை அமாவாசை. நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு விஷயம் நான் வந்து பார்த்தேன் செல்லுல. உம் எள்ளு புண்ணாக்கு வந்து வாங்கி மாட்டுக்கு கொடுங்க, ஆஹ் அது வந்து நல்லது. இல்லைன்னா வீட்டுல சாப்பாடு வடிச்சிருப்போம், எள்ளு வாங்கி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி காக்காவுக்கு வைக்கலாம். ஏன்னா எங்க மாமனார் இறந்துட்டாரு, எங்க முன்னோர்கள் இறந்தவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு இது பண்ற மாதிரி. ஆஹ் அது மாதிரி உங்களால முடிஞ்சா நல்லது பண்ணுங்க. அமாவாசை அமாவாசை ஒரு அஞ்சு பேர் பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் சில பேர் வந்து அதை வீடியோவா எடுத்து போடுவாங்க. நான் அது நான் வீடியோவே அவ்வளோவா எடுக்க வர்றதும் இல்லை, உங்களுக்கு தெரியும். ஆஹ் இப்ப அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் டைம் இருந்தா நான் வரேன். அதனால இந்த இதுங்கெல்லாம் வந்து இப்ப ஊத்தி இதுங்க அப்படியே உதையே பேசி பேசி ஓட்டிக்கிட்டே ஒரு ஒரு மாசம் இப்படி போகும், ரெண்டு மாசம் இப்படி போகும், அடுத்து ஒரு ஆளை பிடிக்கும், இப்படியே தான் போயிட்டு இருக்கும். இதெல்லாம் காதுலயே வாங்கிக்காம நம்ம நமக்குன்னு நாலு நாலு பேர் நல்ல யூடியூபர்ஸ் நல்லவங்க இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஃபுல்லா வந்து இது பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி கேடு கட்டவங்களுக்கெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு எச்ச பெச்ச இதுங்களுக்கெல்லாம் இது பண்ணி உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க ரீசார்ஜ் பண்ணிருக்கீங்க, நீங்க வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு இது இப்போ பேசினதுதான். அதனால வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருக்கோம், நல்ல விஷயங்களே பார்ப்போம், நல்ல விஷயங்களே கேட்போம், நல்லதே நம்ம பார்ப்போம், அதுதான் நமக்கு நல்லது. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போனோம்னா நம்மளோட புத்தியும் இந்த மாதிரி தான் போய் யோசிக்க தோணும். வெளியே வந்து நம்ம நாலு பேர்த்த பாக்குறவங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி தான் யோசிக்க தோணும். நம்ம ஒரு விஷயம் நல்ல விஷயங்களை மட்டும் பார்த்து நல்ல விஷயமே பேசி பழகி இது பண்ணோம்னா நம்ம நல்ல ஒரு ஒரு நாலு பேர்கிட்ட பேசும்போது நமக்கு ஒரு இது இருக்கும். இது நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க லைஃப்லயும் நடக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ராக்ல போறவங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க லைஃப் இப்படிதான் போகும். அதனால வந்து வேண்டாம். எல்லாருக்கும் பாய். நைட்டு ஒன்பது மணிக்கு லைவ் வரேன்.